ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் 10:4. சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ரொம்ப வயதான ஒரு முதியவர் காலங்காத்தாலே எழும்பி எல்லா வேலைகளையும் அழகாக செய்வாங்க. தோட்டத்தில் போய் எல்லா விதமான காய் கனிகளெல்லாம் பார்த்து களைகளெல்லாம் பிடுங்கி அழகாக நீட் பண்ணிட்டு இருந்தார். இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு வாலிபன் அவர்கிட்ட போய் கேட்டான், ஆமாம், இத்தனை வயதாயும் காலங்காத்தாலே எழும்பி இத்தனை வேலைகளை உங்களால் செய்ய முடியுது, ஆனால் என்னையால் ஒரு பளுவான ஒரு வேலையை செய்ய முடியாது. சொல்லப்போனால் நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரதே ரொம்ப பெரிய டயர்டாகுது, ஆனால் உங்களால் மட்டும் எப்படி இவ்வளவு சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியுதுன்னு கேட்டான். அப்போ அந்த முதியவர் சொன்னார், விடியல் அப்படிங்கிறது கிழக்கில் உதிக்கிறது இல்லை, நம்முடைய உழைப்பில் உள்ளது. நாம் காலங்காத்தாலேயே நம்முடைய கண்களை முழிக்கும் போதே கர்த்தருக்குள்ளே நம்மளை திடப்படுத்திட்டு எல்லா வேலைகளையும் செய்யும்போது எல்லாமே ஈஸியாக தெரியும். அதே நேரம் நாம் கண்ணை முழிக்கும் போதே இந்த நாள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்காதா, இது ரொம்பவே பளுவான விஷயமா இருக்குது, இன்னைக்கு நம்ம எப்படி வேலைக்கு எழும்பி கிளம்பி போகணும், எப்படி செய்கிறது அப்படின்னு நம்ம நினச்சோன்னா கண்டிப்பாக நம்ம வேலை செய்ய முடியாமல் ஏழையாக தான் ஆகும். அதனால் நாம் சோம்பர் கையாக வேலை செய்கிறத விட சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்யும்போது அதிக செல்வம், அதிக விதமான காய் கனிகள்லாம் எனக்கு தரும், அந்த மரமே என்னுடைய பேச்சு தான் கேட்கணும்னா பாரேன் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த வாலிபன் சொன்னாங்க, அது எப்படி உங்கள் பேச்சை கேட்குமா, அது என்ன நீங்களா அதுக்கு எல்லாவற்றையும் கொடுக்குறீங்க, அதுக்கு தேவையான எல்லா விதமான சூரியன், காற்று, மழை இது மூலமாக தான் அது வளர்ந்துட்டுருக்குது, நீங்கள் அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த முதியவர் சொன்னார், அதுக்கு நான் களையெல்லாம் எடுத்து கொத்தி கொடுப்பேன், நல்லா அதை பண்படுத்துவேன், நல்லா அது விளைய ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா அது எனக்கு தேவையான எல்லா விதமான கனிகளையும் தர ஆரம்பிக்கும். அதனால தான் அதுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். என்னுடைய மாடை வச்சு என்னுடைய எல்லா வயலையும் அழகாக நான் உழுவேன். அப்படி நான் செய்யும் போது அந்த மாடு என்னுடைய பேச்சை கேட்கும். இதுதான் நான் சொன்னேன், மற்றபடி நான் ஒன்றும் கடவுள் கிடையாது, அதே மாதிரி சூரியனும் கடவுள் கிடையாதுல்ல அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த வாலிபன் சொன்னான், ஆமாம் கண்டிப்பாக சூரியன் கடவுள் கிடையாது தான், ஆனால் அது நமக்கு விடியலை ஞாபகப்படுத்துது, அவ்வளவுதானே. ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு அந்த முதியவர் சொன்னார்.
அந்த வாலிபன் அதுக்கப்புறம் நினச்சான், இனிமே சோம்ப கையால் நம்ம வேலை செய்யக்கூடாது, சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகளை திறம்பட செய்து முடிக்கணும்னு யோசிக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா தன்னுடைய வேலைகளை அழகாக செய்ய ஆரம்பித்தான். ஒழுங்காக கிளம்பி தன்னுடைய வேலைகளை அனுதினமும் அதை செய்து முடிக்க ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா அவனும் செல்வமாக மாற ஆரம்பித்தான். அப்போ அந்த முதியவர்கிட்ட போய் பேசினா, இப்போ என் கை கால்கள்லாம் நான் சொல்கிறத கேட்கும், இப்படி எலும்பு இந்த மாதிரி செய்யணும்னு சொன்னால் அழகாக வேலைகளை செய்யுது அப்படின்னு சொன்னதும் முதியவர் சொன்னார், அப்போது நீ சுறுசுறுப்பாக மாறிட்டியோ என்னமோ, அதான் எல்லாம் உன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு சிரிச்சாரு. அது அப்படிதான் அப்படின்னு அந்த வாலிபன் சொல்லிட்டு விலகி போனான். தன்னுடைய வேலைகளை ரெண்டு பேரும் பார்க்க போனாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளுக்கும் விடியல் அப்படிங்கிறது கிழக்குலேருந்து உதிக்க போகிறது அப்படின்லாம் கிடையாது. நம்மளுடைய உழைப்பில் இருக்குன்னு சொல்லுது நம்மளுடைய வேத வசனம். நம்ம சுறுசுறுப்பாக இருக்க ஆரம்பித்தோன்னா நம்ம செல்வத்தை நம்ம கைகள் உண்டாக்கும். அதே நேரம் நம்ம சோம்பர் கையாக வேலை செஞ்சிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம ஏழையாக தான் ஆவோம், கடன் அதிகமாக வாங்குவோம். அதனால் நாம் இந்த வருடத்திலிருந்து புதிதான காரியத்தை நம்ம செய்கிறதற்கு முற்படுவோம். இந்த தைப்பொங்கல் இந்த நேரத்தில் கர்த்தரை நாம் முன்னிட்டு நல்ல விதமாக நம்ம கைகளை திடப்படுத்துவோம். சூரியனை நமஸ்கரிக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு சொல்லலை. ஏன்னா சூரியனை படைச்சவர் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதனால் அவரை நாம் தெய்வமாக முன்னிட்டு நம்ம வணங்கி கொண்டு வருகிறோம். அவர் மூலமாக தான் நமக்கு தேவையான சுறுசுறுப்பும் செல்வமும் கிடைக்கும். அதனால் அனுதினமும் நம்ம கர்த்தரை தேடுவோம், சுறுசுறுப்பாக வாழ்வோம். எல்லா விதமான செல்வத்தையும் நம்மளுடைய கைகள் உண்டாக்கும். கர்த்தர் அதுக்கான பலனை தருவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.